யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்க இருக்க பதிவு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் இந்த ஃபேமிலியை விட்டு ரொம்ப லாங்கில் வேலை செய்வாங்க. அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து சென்னையில் ஃபேமிலி இருக்கும், அவர் வந்து பெங்களூர், மைசூர் இந்த மாதிரி இடத்துல இருப்பார். இல்லை ஏதாவது துபாய் அந்த மாதிரி இடத்துல இருப்பார். ஆனால் அவர் வந்து சென்னையில் வந்து செட்டில் ஆகணும்னு இருப்பார். சொந்த இடத்துக்கே வரணும், தம் நம்ம ஃபேமிலியோடு செட்டில் ஆகணும்னு இருப்பார். பட் அந்த மாதிரி அவர் முயற்சி பண்ணும்போது அந்த முயற்சிக்கு பல இடையூறு வரும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருபத்தோரு மிளகாய் விதை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு சூரிய நமஸ்காரம் செய்யணும். இந்த சூரிய நமஸ்காரம் செய்யும்போது மந்திரங்கள் சொல்லணும். அந்த மந்திரங்களை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை படிங்க. அந்த ஒரு பத்து பன்னெண்டு மந்திரம் இருக்குது. அந்த பன்னெண்டு மந்திரத்தையும் சூரிய நமஸ்காரம் செய்யும்போது சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பாம்பேயில் இருக்கீங்க, இல்லை டெல்லியில் இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி திருச்சியில் இருக்குது, நீங்கள் திருச்சிக்கு போகணும் இல்லை கோயம்புத்தூர் போகணும்னா அங்கேயே உங்களுக்கு ஒரு ஜாப் கிடச்சி அங்கேயே நீங்கள் போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் கிட்டும். அதுக்கு செய்ய வேண்டியது சூரியன் வந்து உதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எழுந்து குளிச்சுட்டு சூரிய உதயமானதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் செய்யணும். அந்த சூரிய நமஸ்காரம் செய்யும்போது மந்திரங்கள் சொல்ல வேண்டும். அந்த மந்திரங்களை கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க மந்திரத்தை தயவு செஞ்சு படிங்க, அது சொல்லின்னு வாங்க. இது கண்டினியூஸாக மினிமம் ஒரு மூணு நாளாவது பண்ணணும். தயவு செஞ்சு கண்டினியூஸாக பண்ணுங்கள். ஒரு நாள் நீங்கள் பிரேக் விட்டாலும் நீங்கள் பண்ணுறதுல பலன் இருக்காது. தயவு செஞ்சு செஞ்சுவாங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.